ஐயா வேறு ஓடினார்,
ஏ வானவர் ஓடினார், வரையவர் ஓடினார்.
தான வேறு ஓடினார், தேவமோனி ஓடினார்,
ஏ தானவர் ஓடினார், தவமுனியும் ஓடினார்.
நடுமாடு கிடுகிடான கிடுகிழந்து ஓடினார்.
அந்த தடுமேடு கிட்ட கிட்டன்னு கிட்ட விழுந்து ஓடினார்.
ஆண்டிகிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
அந்த ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
அண்ணாபச்சி வாகனத்தில் ஐம்பிரமன் ஓடினார்.
ஏ அண்ணாங்கசி வாகனத்தில் ஐம்பெருமான் ஓடினார்.
அந்த வெள்ளையான வீதியில்
ஏறி
வெள்ளையான
மீதிலேறி
தெய்வ
ஓடினாரே. அந்த வெள்ளை யானை மீதிலேறி தெய்வேந்திரன் ஓடினாரே.
ஒரு ஒரு வாகனம் கிடைச்சேதான் அத்து பிடிக்கிட்டு ஓடலாம்.
சரி. ஆமா, ஆபத்துன்னு தெரிஞ்ச ஏமா நிக்கணும்.
புள்ளி மயிலேறி வள்ளி முருகன் போயிட்டார்.
ஆமா, வள்ளிமுருகன் சென்றார் அல்லவா?
எருமக்கடா கிடைச்சது, யம தர்மம் போயிட்டான்,
சரி. ஆமா ஆமா ஆமா, வெள்ளை யானை வந்துச்சு, ஏறி உட்காந்துட்டான், போனா சாமின்ட்டு சொல்லி.
தெய்வந்திரம் ஓடிட்டான். அன்னப்பச்சி வாகனத்தில் ஐம்பிரமன் ஓடிடுவார்களா?
சரி. ஆமா ஆமா.
அடுத்து கூவ வாகனம் கால தூதம் போறான்.
சரி. ஆமா, போகிறார்களப்பா. ஏ ஐயா.
அடுத்து கழுத வாகனம் வாரா பாரு, அவதான் மூதேவி.
சரி. யாரு யாரு? சரி. ஓ, மூதேவி கழுத வாகனமா?
ஆமா, இருக்கக்கூடாதா?
ஓ, நித்ராதேவி. சரி.
அவளும் ஓடிட்டான்.
அப்படி
எல்லோரும் ஓடினார், ஒரே ஒரு ஆளுக்கு ஓட முடியல.
யாரு யாருக்கம்மா?
உள்ள யாரு?
ஓ, பிள்ளை யாரு பெத்தவங்க பிள்ளை இருக்க போது கேட்டு கொடுங்க.
அதானே அவளுக்கே காலு நல்ல கட்டை
சரி.
காளகட்டை காளா ஐ காளா நல்ல குட்ட கையா குட்ட கையா
கட்டை கட்டை காலா
ஏ கையோ நல்ல குட்ட கையா குட்ட கையா. ஏ
அவசரமா போக
சொன்னார் கேட்டிடுமார்
வேகமாக போக
போக சொன்னார் கேட்டிடுமார்
என் எண்ணங்கள்
பெருசாளி
எல்லோரும்
கேளப்பா
மானங்கட்ட
பெருசாளி சாளி
பெருஜ ஆவுருண்ட
கேக்குதப்பா மானகட்ட பெருசாளி
பெருஜாளி
அது மாவுருண்ட கேக்குதப்பா. ஏ ஏ ஆ.
சாமியே சைக்கிள போறாராம்.
சரி.
பூசாரி கேட்காரான் புல்லட்டு கொடுக்க முடியுமா?
ஆமா, கேப்பார்ல கேப்பார்ல, தேவைப்படு தேவைப்படுதுல தாய்.
ஒரு காலத்துல பூசாரி நடந்து வருவாரு, அடுத்து சைக்கிள் எக்ஸல் எப்படி வந்தாரு?
ஆமா. சரி. ஆமா. சரி. எப்படி இருக்கிறாரு?
பின்னால் ஓட நேரம் இல்லை, ஓடி வர்றாங்களே தேவாதி தேவர்கள்.
சரி. ஆமா, இதுக்கு மேல ஓடணும்னு சொன்னா விடிய விடிய ஓடிக்கிட்டே இருப்போம்.
அரளி வரமாய் அப்படியே போக்கடவாய் என்று சாபம் கொடுத்தார்.
சரி. ஆ, சவத்தை கொடுத்து.
ஒரு அரளி பூவில் ஐந்து இதழுக்குள் சிவபெருமான அரளி கூட்டில போய் இருக்கார்.
ஆமா, ஐந்து இதழுக்குள் சரி.
எட்டு நாள் ஆச்சு.
ஆமா.
பார்வதி அண்ணன் தண்ணி அருந்தல.
என்ன காரணம்? என்ன காரணம்?
இந்த மனுஷன் இல்ல
ஓ, பகவான் இல்லைன்னு சொல்லி பார்வதி தன்னந்தனியா இருக்கிறாள் அல்லவா?
ஒரே பொழப்பம்.
ஏ அப்பா, என்ன என்ன
இந்த மனுஷன் எங்கத்தான் விட்டுட்டு போவாரோ எனக்கே தெரியல.
யாரை யாரையும் நினைக்கின்றாள்?
ஒரு பெண்ணுக்கு உகந்த வீட்டுல கஷ்டம் வந்தா பிறந்த வீட்டை நினைக்கணும்,
தாய் பிறந்த வீடு நினைக்கணும் அல்லவா?
கூட பிறந்த அண்ணன் இருக்கணும்.
ஆமா. ஆமையா.
ஏ அண்ணா கோபால கண்ணா எங்க இருக்காருன்னே தெரியலையே.
ஆமா. அண்ணா.
அரக்கரை கொன்று வருகிறேன், அத்தாரை அழைத்து வருகிறேன், இதோ சென்று வருகிறேன்.
சரி. அழைத்து வருகிறேன் பார்வதி. சரி.
அவன் கம்சராஜனை போய் கொல்லணும்.
ஆமா.
ரெண்டு பிள்ளைகளோடு ரெண்டு ரதத்தோடு வேட்டைக்கு வரான்.
சரி.
இவர் ஆடு மாடை மேய்ச்சிட்டு அந்த வழியே வர்றாரு.
ஆமா ஆமா, என் பெருமாள் வரக்கூடிய வேலையில என்ன செய்யணும்?
இவனை கொல்லணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
தண்ணீர் தாகத்தை உண்டு பண்ணணும்.
ஓ, தண்ணீர் தாகத்தை உண்டு பண்ணி.
கோவளத்திரிகிரி மலையை குடையாக பிடித்தார்.
சரி.
அப்படியே தண்ணீர் தாகத்தை உண்டு பண்ணினார்.
ஆட்டி.
குனிஞ்சு தண்ணி குடிக்கான்.
சரி.
அப்பந்தான் பார்த்தாரு.
என்ன செய்கின்றார் ஐயா?
அதாவது அந்த குடம் இருக்கு பார்த்தியா, நான் கம்ப வச்சு குத்தி வதம் செய்தார்.
சரி. ஆ, சபாஷ்.
கம்சராஜனை கொன்றுவிட்டு அப்பந்தான் தேடி வராரு.
ஆமா. என்ன தெரியவில்லையே, தெரியவில்லையே.
எங்க இருக்காருன்னே தெரியலையே. ஏன் அத்தா அத்தாங்காரு.
சரி.
அப்போ அத்தா வரணும்னா கரெக்டா அப்ப என்ன செய்யறாரு தெரியுமா?
என்ன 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 செய்யணும்? சரி. என்ன என்னம்மா?
இந்த அம்பிகை பாரதாதேவியானவள் அண்ணன் கைலாசத்துக்கு போறாரு.
ஆமா. சரி.
அம்மா ஏன் உன் முகம் இந்த வாட்டமா இருக்கு?
ஏ பார்வதி, ஏம்மா இப்படி பண்ணுத?
ஏ அண்ணா அண்ணா கோபா கோபா
ஆளா ஆளா கோபாலா
ஆயேவா
வாடி மாய கண்ணா
ஆயே.
கண்ணா மாய கண்ணா
ஏ அண்ணா அண்ணா
ஆ கோபாலா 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 ஆயர் வாடி மாய கண்ணா மாய கண்ணா மாய கண்ணா ஏ ஏ ஆ.
ஏ
அம்மா பார்வதி உன் முகையா இருக்கு இப்படி.
அம்மா பார்வதி,
என்னைக்கு வாக்கப்பட்டு வந்தானோ அன்னையில இருந்து இப்படித்தான் இருக்கேன்.
சரி, பகவான் விட்டு போயிட்டாரியா?
அவ எங்க போயிருக்காரு தெரியல.
தெரியலண்ணே, எங்க வரது இல்லை,
என்ன இந்த மனுஷன் எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல.
பாதியில வய விட்டு போயிட்டான்.
வருகின்றார்.
ஆடுகளையும் ஆடுகளையும் பற்றி கொண்டு அத்துவானை கானகத்துக்கே வருகிறார்.
சரி, காலகத்துக்கு வருகிறார் அல்லவா பெருமான் மாயவன்.
நீ சந்தோஷமா என்ன?
அம்மா சந்தோஷமா இருமா?
நான் என்னதான் பாட்டு வரேன்.
அவன் அண்ணனை பார்த்தோன்னு சந்தோஷம் பார்வதிக்கு.
மடந்தையர் வேஷம் கொண்டார் மாயவனா.
சரி,
தொடர்ந்து வந்த வல்லரக்கனை கொல்வதற்கு இதுதான் நல்ல டைம் என்று எப்படி வாரா தெரியுமா?
ஆமா, எப்படி அம்மா வருகின்றார்?
கொண்டகாரன் தன்னோடாலே சொல்றமாறியே பெறுவார்,
ஏ சொருவமாரியே பெருமாள், ஏ சொருவமாரியே பெருமாள், ஐயா ஈன்ற மாலை கோலங்கள் வானா கொண்ட தன்னுடனே சொருவமாரியே பெருமாள், ஏ கோசலையா ஈன்ற மாலை கோலங்கள் வானா.
சொல்றமாறியே பெறுவார். கோசலையா என்றவாள் சொல்றமாறியே பெறுவார்.
ஏ ஆ
அண்டர் மோடி இவரண்டே ஆனந்த பாடே பெறுவார்,
ஏ ஆனந்த பாடே பெருமாள், ஆ ஆனந்த பாடே பெருமாள், இசை பெற்று பெண் பருவமானால் ஆனந்த பாடே பெருமாள், அச்சுதனார் இசை பெற்று பெண் பருவமானான்.
ஆனந்த பாடே பெறுவார். அச்சோரனார் ஆனந்த பாடே பெறுவார்.
ஏ ஆ
கண்பொருளை கால்களுக்கு வேலி கட்டும் மாபெருவார்,
ஏ பீலி கட்டோமா பெருமாள், ஐயா பீலி கட்டோமா பெருமாள், ஐயா கால்களுக்கு மாணிக்கத்தாலே, கால்களுக்கு பீலி கட்டோமா பெருமாள், அந்த மயிலடைய கால்களுக்கு மாணிக்கத்தாலே.
வேலி கட்டும் மாபெருவார். மயிலுடைய கால்கள் வேலி கட்டும் மாபெருவார்.
ஏ
அரக்கன் ஒரு வழியாக வந்து ஒரு கரும்பை எடுத்து வில்லாக வளைத்து முல்லை அரும்பை வானமாக தொடுத்தார்.
அப்படி வானமாக தொடுக்கிறார் அல்லவே பெருமாள் வாயவன்.
போயிட்டே இருக்கான்.
சரி,
அப்படி வீசுதார் பாரு.
ஆமா, என்ன செய்கின்றார்?
அவன் தான் பார்த்தான். ஏறிட்டு பார்த்தானை பார்த்தானை
பார்த்தானையா ஆனையா பார்த்தானையா வல்லரகே வல்லரகே வல்லரகே, ஆ பார்த்தானையா பார்த்தானையா பார்த்தானையா, ஏற்றதோரே வல்லரகே வல்லரகே வல்லரகே.
அல்ல.
ஏ ஏ ஆ
ஐயே பெண்ணே, இருட்டு எட்டு மணி இருக்கும் அம்மா, இந்த இறந்த முள்ளுக்காட்டுக்குள்ள ஒண்டி ஒருத்தியாக போறையடி.
ஏ பெண்ணே, ஆமா, ஏ தாயே வெண்கொடியாள்.
ஒத்தையில வாரிய வாங்குட நான் வரவா?
ஆமா ஆமா, ஒண்டி ஒத்தியா போறேன்னு வருத்தப்படாத, நான் வேணுமா வாரம்மா என் அம்மா பெண்ணே.
அண்ணன் எனக்கு நேரம் ஆயிடுச்சே, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போற வழி விடுறியா?
அப்படி சொல்லாத. இப்பதானே வந்து இப்ப இப்பதான் வந்திருக்கோம், கொஞ்சமா ஞாபகம் இருக்கா?
கொண்டவனை விட்டு கண்ட உன்னை விடகுமாட்டே.
நான் கண்டவனை விடவும் மாட்டேன்,
என்னிடத்தில் இருந்தாயானால் ஏழு பத்த வீடு கொண்டு
ஏ நீரதி இருதையானால் ஏழு மத்தை வீடு கொண்டு ஆட ஊஞ்சல் தாரே, ஆட ஊஞ்சல் தாரே
என்று சொன்னால் வல்லரக்கே.
உனக்கு இருந்து ஆட ஊஞ்சல் தாரே ஏ என்று சொன்னா வல்லரக்கே.
என் கூட வந்து நினைச்சுக்கோ, ஆத்தூர் வெத்தலை, மதுரை மல்லி,
சரி. ஆமா. ஆ மதுரை மல்லி, மதுரை மல்லி, ஆமா ஆமா தாயி.
திருநெல்வேலி அல்வா, திண்டுக்கல் கூட்டு, யாரும் பங்கு போட்டுக்கிட்டார்.
சரி. பத்தமோட பாய் மணப்பாறை முறைக்கு
கொடுத்த வரத்தை சிந்தையிலே எண்ணவில்லை.
அம்மா மோகினியா.
பெண்ணே பெண்ணே பெண்ணுங்க ஏ வா முடிவா.
சரி. இந்த நேரம் பெண்ணாசை பிடிச்ச மனுஷனா இருக்கேன்.
அவனுக்கு ஆறே முக்கால் தரிக்க
ஆமா.
மதிமயங்கி மையால் போது
ஆறே இருக்கும் போது
ஆரே இருக்கும் போது ஏ வித்தனாரு ஒழுகிவாரு ஏ வீண் போக கூடாது
ஒழுகுவார் கூடாது. ஐயே
ஏ ஐயன் என்று கையேந்த அந்த ஐயனாக பிறவி செய்தார்.
ஐயனாக வரவில்லை. வாசையிலே
ஏ பங்கோணி வாசையிலே ஏ பதினெட்டாம் தேதியிலே ஏ பெரியாமணி மாடத்திலே ஏ பங்கோணி உத்திரத்தில் அந்த ஐயனார் தான்
பதினெட்டாம் தேதி பெரியசனி வாரத்திலே பங்கோடி உதிரத்தில் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் ஐயா கட்டுவே ஐயனார் அந்த ஐயன் வந்து பிறந்த போது தாய்படாயும் கைபடாயும் ஏ நான்குடானே நான் பிறகு.
ஐயா ஐயன் ஐபடாயும் நான்.